இன்னொன்னு 200 தொகுதிகளுக்கு மேல அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்றாரு. ஓவர் அதீத நம்பிக்கையில பேசுறாரா?
இல்ல, அவர் தான் நாங்க வியூக வகுப்பாளர் வச்சிருக்கிறோம்னு சொல்றோம். அவன் ஃபீஸ் வாங்குறவன். நீங்க ஒரு வக்கீல்கிட்ட போறீங்க, இல்ல யாரோ ஒரு ப்ரொஃபஷனல் டாக்டர் கிட்ட போறீங்க, ஒரு ஃபீஸ் கொடுக்குறீங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க?
வெற்றி பெற காப்பாத்திரும்.
நோய் நல்லா இருங்க, கேஸ்ல நம்ம ஜெயிச்சிருவாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி வியூக வகுப்பாளர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் வாங்குற பணத்துக்கு இல்லை இல்லை நீங்க தோத்துருவீங்கன்னா சொல்லுவாரு. அதை சொல்றாரு. அந்த வெற்றி என்பது தொண்டர்கள் இடத்துல, மக்கள் இடத்துல இருந்து வரணும்.
இல்ல, அவர் கரெக்டா அந்த பாயிண்ட், அந்த 2019 தேர்தலை வந்து உதாரணமா சொல்லி பேசும்போது கூட பெரிய அளவுல மக்கள்கிட்ட ஒரு அந்த நிர்வாகிகள்கிட்ட ஒரு ஆரவாரமே இல்லை.
இல்ல, அதுலயுமே தப்பா சொல்றாரு.
தப்பா சொல்றேன்.
அதாவது 2019ல சட்டமன்றத்துல எங்களுக்கு வாக்களிச்சாங்கன்னு சொல்றாரு. நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 9 பெருசா 13 பெருசா?
13
13 இடத்துல நீங்க தோத்துருக்கிறீங்க.
தோத்தருக்கீங்க.
அப்போ 9 இடத்துல ஜெயிச்சவன் வெற்றியாளரா, 13 இடத்துல ஜெயிச்சவன் வெற்றியாளரா? அப்ப இந்த கணக்கு, இந்த ஒரு அடிப்படை கணக்கு கூட தெரியலன்னா நம்ம என்ன சொல்ல முடியும் அதுக்கு?